மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு.
கோயம்பாளையம் வாங்க, கோயம்பாளையம் எல்லாம் வாங்க.
மகனை வந்து திருத்தி கொடுக்கணும், அப்படித்தானே?
ஆப்பா ஐயன் கவர் கண்டிப்பாக உங்களுக்கு பேப்பர் இருக்குது.
இன்னும் இந்த பக்கம் வந்து உட்காரு. அதனால கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தாரு.
எந்திரிக்க முடியும்னால ஒரே மாதிரி
குடும்பத்தை பார்த்ததுல சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி,
தோறும் முடங்கி
சரி நான் போய் உனக்காக போய் பார்த்துட்டு வர்றேன், மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா.
ஆ அதுக்காக தான் முடியாது, எந்திரிக்க முடியாதுப்பா.
நான் கருப்பசாமி எப்படிப்பா? சரி சரிப்பா, அப்படியா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி சரி, என்னால் வாடகை கொடுக்க முடியல கருப்பசாமி, வீட்டுக்காரனோட தொல்லை தாங்க முடியல, திடீர்னு ஜாமான் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? எத்தனை மாதம் கொடுக்காம இருந்தேன்? ஏழு மாதம் கொடுக்காம இருந்தேன். இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வீட்டை மாற்றி கொடுத்தேன். கொடுத்தனா இல்லையா? இல்லை, என் மகனுக்கு எத்தனாயிரம் ரூபா நீ செலவு பண்ண? இப்போ கருப்பசாமி கோயிலுக்கு அப்படின்னு பூசாரி இருக்கிறான்ல, எத்தனாயிரம் ரூபா செலவு பண்ணாங்க? காணிக்கையே கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னேன். நான் கருப்பசாமி உனக்கு வந்து நான் சும்மா பண்ணி கொடுத்தேன், நீ போ, நீ போய் ரெண்டு பசங்களையும் மாற்றி விட்டுட்டு நீ ரெண்டு பேரும் நீ பெயிண்டிங் வேலைக்கு போகிற, அப்படித்தானே?
புகையும் முடிஞ்ச அளவுக்கு
அதனால் சீரழிகிறதுனால பரவாயில்ல போ அப்படின்னு சரி பண்ணி கொடுத்தேன்.
கேமரான்னு புகையும்.
அதனால் என் பேரை நீ கெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்கியா? உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ பேசாம உட்காரு. அதனால் என் பேரை கெடுக்கணும், நான் வந்து நடையாக நடந்து எப்படியோ என் மகனை நான் காப்பாற்றினேன், நான் பணமும் நிறைய செலவு பண்ணேன் அப்படின்னு இன்னொருத்திக்கிட்ட எனக்கு உனக்கு என்ன பேச்சு? அதுக்கு பதில் சொல்லு. உனக்கு நான் கருப்பசாமி வேணுங்கிறது நான் உனக்கு சும்மா, நீ என்ன வந்தாலும் சரி என்கிட்ட வந்து நீ அழுத, அப்படித்தானே? அழுததுக்கு உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்தேன்னா கொடுக்கலையா? கொடுத்த. அப்புறம் எதுக்கு என் பேர் கெட்ட பேர் பண்ணுறேன்?
நீ சொல்லல, அதுல எந்த மாற்றமும் இல்லை. சொல்லியிருந்தா என்ன பண்ணலாம்? சொல்லியிருந்தா என்ன பண்ணலாம்?
நல்லா இருக்காங்கன்னா வந்து போயிடுவாங்க.
நான் இப்ப நான் கேட்கவே இல்லை. நான் கருப்பசாமி ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவேன் இங்க இருக்கிறவனே, சரியா?
ம்.
யாருக்கு எந்த இடத்துல எங்க மிதிக்கணும் எங்க கொடுக்கணுங்கிறதும் எனக்கு தெரியும். கொடுக்கவும் முடியும், கருப்பசாமி முடிக்கவும் முடியும்.
என்னதான்
இருந்தாலும் கருப்பசாமி என் மருமக வக்கீல் ஆபீஸுக்கு வேலைக்கு போறா, என் சின்ன மகனுக்கு பிரச்சனை அப்படின்னு எட்டு நாள் உனக்கு பிரச்சனை தீர்த்து ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சேன். வச்சேன்ல, நான் இன்னைக்கு நான் அவனையெல்லாம் கேட்கல.
கூப்பிட்டா காலையில வரமாட்டேங்கிறாங்க.
அதனால என் பேர் கெட்டது பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா உன் வாசப்படியில நான் இருக்க மாட்டேன். உனக்கு நான் தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
இல்ல சாமி,
நான் மறைமுகமாக தான் சொல்றேன்.
தேடியே வந்துட்டு இருக்கிறாங்க.
நான் தேடி வர்றேன், எனக்கு பால் போட மறுத்த, அதுக்கெல்லாம் நான் உன்னை ஒண்ணுமே சொல்லல.
ம்.
நீ பால் போட மறுத்தங்காட்டி உன் மகனை ஒரே வாரத்துல சேர்த்தியும் வச்சுட்டேன்.
ம். ம்.
அதனால இங்க இருக்கிறவன் அத்தனை பேருக்கு ஒரே பதில் தான். நம்பி வந்தா கருப்பசாமி பின்னாடியே கூட படிவாசல் உன்னை காப்பாற்றி வந்து நான் எடுத்து கொடுத்த காரியத்தை நான் கருப்பசாமி நிறைவேற்றி கொடுத்துருவேன்.
ம்.
அரை மனசோட யார் வந்தாலுமே நான் கருப்பசாமி இங்கே வாசப்படி தாண்டும் போது என்னோட வெறும் சாம்பல் மட்டும்தான். அதனால நான் கருப்பசாமி ஒரு மன்னிப்பு கொடுத்துருக்கேன், சரியா?
ம்.
நீ அவன் அவன் சோழி அவன் அவன் வந்தால் பார்த்தா மட்டும் போதும், சரியா?
ம்.
என்னோட நாய் அடுத்தவங்ககிட்ட யாருக்கிட்டவும் பேசுறது இன்னையோட விட்டுறணும்,
ம். சொன்னா ஊ ஊ அவ்வளோதான் சொல்லுவான். சொன்னா வீட்டுக்கு போகும்போது சொல்லுவான்.
அதோட விட்டுரு.
ம்.
நீ ஊ கொட்டுறதுமே வேண்டாம், உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ம்.
நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு பெரிய மகனை வந்து உனக்கு அதே இடத்துல ட்ரைனிங் போகிறான், அதனால் அதுக்கு ஒரு நல்ல முடிவு பண்ணி கொடுக்கணும், அப்படித்தானே?
ம்.
அதனால் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் பௌர்ணமி வரைக்கும் பொறுத்துக்க. பௌர்ணமிக்கு எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வா.
கோயில் கோயில் அது வந்து தண்ணி தண்ணி.
அதுக்குள்ளே அவனுக்கு வந்து ஒரு வழி பண்ணி கொடுத்து கொடுத்தேன். உனக்கு நல்லபடியாக ட்ரைனிங் வேலை தட்டி தட்டி போகுதா? இந்த எப்படி இதை நீ தேய்ச்சி குளிச்சிரு. இன்னும் இருந்து வேலை அரை வயிறு கட்டியாக இருந்தாலும் நிம்மதியாக கருப்பசாமி போகிற இடத்துல உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்தா போதும் சொன்னேன். நான் கருப்பசாமி ஒரு டைம் மன்னிப்பு கொடுத்துட்டேன். இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, சரியா? பத அடுத்த பதினஞ்சு நாளைக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. என் பேரை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அப்படின்னு உன் படிவாசல் இருக்க மாட்டேன், பேச சொல்லிட்டேன். ஏன்னா என் பேச்சு நான் வந்து தூண்லையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன், சரியா?
எல்லாம் வந்தாங்க. அதான் ஒன்று மட்டும்தான்.
நீ எதுக்கு எதுவுமே பேசலையா? நீ பேசுனிய, நான் கூட தானே இருந்தேன்.
எல்லாம் தனித்தனியாக
நான் பேசல அப்படின்னா நான் இதே இடத்துல உனக்கு நான் ரூபிச்சிருவேன்.
இல்லை, தனித்தனியாக தான் போ.
நான் அதெல்லாம் கேட்கல. உன் வாயிலிருந்து ஆயிரம் பேர்த்த நான் சொல்லிட்டேன், ஆயிரம் பேர் பேசியிருப்பேன். நீ அதுக்கு தகுந்தது நீ சால்ரா போட்டு நீ பேசிக்கிட்டிய.
என்னமோன்னு இருக்கிறது. ஒன்றும் பேசுனேன் இல்லாம தான் பேசுனா மன்னிச்சுக்க. ரெண்டே வார்த்தை தான், திருப்பி என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அதனால் நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் பப்ளிக்கில் ஒரு சிலதை சொல்ல விரும்பலை. அதனால் ஒரு பதினெட்டு டைம் போய் என்னோடய ஆலயத்தை சுற்றிட்டு தெரிஞ்சு தெரிஞ்சும் தெரியாமல் தப்பு செஞ்சுதான் மன்னிச்சுக்க சாமி, இனிமேல் இப்படி பேச மாட்டேன். அதனால் என் பசங்களை ரெண்டையும் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீ சொல்லி ஒரு பதினெட்டு டைம் போய் சுற்றிட்டு போய் உட்கார். அதனால் உனக்கு நாளையிலிருந்து போகிற இடத்துல வேலை நான் கொடுக்குறேன். கருப்பசாமி மறுபடியும் ஒத்தைக்கால் மலர் போய்
ஐயாயிரத்தி
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரிப்பா எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரணும். ஞாயிற்றுக்கிழமை வரையா பௌர்ணமிக்கு வரையா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரணும். சரியா? ஒரு மூணு விதமான மாலை, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பழத்தில் ஒரு ஐம்பத்தி நாலு, ரோஜா பூவில் ஒரு மாலை, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாலை. சரியா? உனக்கு நான் கூப்பிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாரிசுக்கு நான் கருப்பசாமி போன அமாவாசைக்கே உனக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்படிதானே? அதனால் என் சகோதரன் பெண்டிங் போட்டிருக்கேன். அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிஸ் பண்ணாமல் கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் சொன்னதை கொண்டுட்டு வந்துடு. நீ நினச்ச மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் முதல்ல வாரிசை கொடுத்து, ரெண்டாவது அதுக்கப்புறம் வீடு கட்டுறதை பற்றியெல்லாம் யோசிக்கணும். சரியா? இதில் மட்டும் லேட்டாகாம உனக்கு நான் கருப்பசாமி கொடுக்கணும், அப்படிதானே? அதனால் லேட்டாகாம முதல் கோரிக்கை இதை கொடுத்துட்றேன். வேலை வருமானத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், அதை குறவில்லாமல் நான் கொடுத்துருவேன். முதல்ல வாரிசுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை மட்டும் கொண்டுட்டு வரேன். மற்றதை நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். இந்த ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோ. அதை ஒன்று நீ தொழில் செய்கிறத வச்சுக்கோ, இதை கொண்டு உன்னோட வீட்டில் வச்சுக்கோ. சாமி மறுபடியும் சத்தியமங்கலம் போயிட்டு
சத்தியமங்கலம் வாங்க.
பழஞ்சாய்
சத்தியமா
உன்னுடைய குடும்பத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா அமாவாசை பக்கம் வந்தது உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லை, அப்படிதானே?
கவர் பண்ணுறது ஒத்த பேப்பர்
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்து அடுத்த மூணு அமாவாசை வர்றதுக்குள்ள உனக்கு முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதும் இல்லை?
ஏமா
அதே போல் நான் கருப்பசாமி குணப்படுத்தி கொடுத்துறேன். நீ நினச்ச மாதிரி கேட்ட பிள்ளை கேட்ட பையன் வேணாம், உனக்கு அதே ஊரில் உனக்கு நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்ல மாப்பிள்ளைய கருப்பசாமி உனக்கு தொலைவி அமைச்சா போதும் இல்லை? போய் காலில் விழுந்துட்டு வா. எந்தவித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து நீ வந்து நிம்மதியான வாழ்க்கையை வர்ற நாளையிலிருந்தே உனக்கு வெடியும் பொழுதே உனக்கு குழப்பம் இல்லாமல் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும் இல்லை? நான் உருவாக்கி கொடுத்துறேன். முதல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அந்த வேலையில் இல்லை. இப்போ மறுபடியும் வேறு இடத்துல நான் உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன். அதே இடம் உனக்கு கல்யாணம் ஆக வரைக்கும் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும் இல்லை? எந்த வித குழப்பம் இல்லாமல் அமைச்சு தரவா? நான் தான் நான் கனி கொடுத்துட்டேன்ல, அதை புழிஞ்சு உள்ளுக்கு குடிச்சிரு. இன்னையிலேருந்து கருப்பன் கூடவே வரப்போம். சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் மன்னார்குடி போயிடுச்சு.
மன்னார்குடி வாங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல வீடு வந்து இப்போ கொஞ்சம் சுத்தம் இல்லைப்பா, அப்படிதானே? இருந்தாலும் கருப்பசாமி நான் போக வேண்டாம்னு சொன்னேன். என்ன பண்ண போனேன். அப்ப இப்படி மாத்தி மாத்தி நடந்தா உனக்கு நான் எப்படி கூட்டு கொடுத்துட்டு போவேன்? இப்ப நான் பிரச்சனை இல்லாம உனக்கு ஓரளவுக்கு வச்சிருக்கேன், வச்சிருக்கேனா இல்லையா? அப்படிதானே? மீண்டும் மீண்டும் உனக்கு பிரச்சனை வந்தா உனக்கு வந்து தாங்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்கா? அப்ப இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்? நான் சொல்றது மறுபடியும் உன்னோட ஊருக்கு போக வேண்டாம். இப்போ ஒரு பக்கம் போக வேண்டியது அதையும் நிப்பாட்டிடு, அப்படித்தானே? அதனால ரெண்டு பக்கம் போகக்கூடாது. இப்போ உன் ஊருக்கு போயிட்டு வந்தீல்ல, அதைத்தான் சொன்னேன், அதை நிப்பாட்டிடு. உனக்கு நீ கேட்டது ரெண்டு, அந்த ரெண்டு வாரமும் கொடுக்க வரைக்கும் நீ நினச்ச மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து உனக்கு சரின்னு கொடுத்தா போதுமில்ல. வர ஞாயிற்றுக்கிழமைக்கு ரெண்டு பேரும் வா, சரியா? அப்போ நான் உனக்கு சொல்லிட்டு போகிறேன். அடுத்த அஞ்சாவது மாதம் நீ நினச்ச மாதிரி உனக்கு புதுசாக ஒரு வரவை நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி அம்மா பேட்டை போயிடுச்சு.
அம்மா பேட்டை யார்? அம்மா பேட்டை.
வர முடியலையே, வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை அமையலையா?
ம்.
முடியல. ஏன் தகப்பு வர மாட்டானா?
வீட்லயே இருந்துட்டு பையன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியே போயிட்டான்.
சரி சரி, கிட்ட வா. இதை போய் தேய்ச்சி குளிக்க சொல்லி நான் கருப்பசாமி கூடவே இருந்தேன். எத்தனை அமாவாசை வர சொல்லியிருக்கேன்? எனக்கு மாலையும் கொண்டாந்து கொடுக்க சொல்லியிருக்கேன். மூணே மாசத்துக்குள்ள அந்த பிரச்சனை இல்லாமல் சுத்தமாக நான் கருப்பசாமி குணப்படுத்தி கொடுத்தேன். கருப்பசாமி மறுபடியும் சேவூர் போயிடுச்சு.
சேவூர்.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கொஞ்சம் மாறி போயிடுச்சா?
ஆ.
கரெக்டான பதில் எதுவும் வரல. அதனால் இன்னும் உனக்கு கொடுத்த டைம் நிறைய இருக்கு. அதனால் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் மறுபடியும் தேடி வந்துடும், சரியா? அதனால எந்த வித குழப்பமும் இல்லை. சொன்ன டைமுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு நான் முடிச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லாமல் கருப்பை காப்பாற்றினா போதுமில்ல, நான் காப்பாற்றி தருவேன்.
வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலையும் பார்த்து கொண்டுட்டு வா. அதுக்குள்ளேயே உனக்கு வந்து ஒன்று அடைச்சி விடுறேன். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிச்சுட்டு உனக்கு நான் கருப்பை தொடாவி அமைச்சு கொடுத்துறேன். மறுபடியும் கருமத்தை பற்றி போயிடுச்சு.
கருமத்தம்பட்டி.
யாருக்கு இப்போ உடல்நிலையில கொஞ்சம் சரியில்லை? கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். உன்னை கிட்டவன் குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததுல யாருக்கு என்னோட தாய்க்கு உடல்நிலை சரியில்லையா? அது என்னாச்சு? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. தொந்தரவும் இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியா இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வச்சிருந்தா போதுமில்ல. பதில் பேசு. சரிப்பா, நீ நினைச்ச மாதிரி உடல்நிலையிலையும் தொந்தரவு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து குடும்பத்தில் எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு வர கார்த்திகை முடிஞ்சு மார்கழி வர்றதுக்குள்ள ஓரளவுக்கு படிப்படியாக படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு தருவேன். எப்போ வர சொல்லியிருக்கேன்? ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. நான் கருப்பசாமி உனக்கு கார்த்திகைக்குள்ள படிப்படியாக படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்தேன். நீ பார்த்து எப்படிப்பா? சரி கருப்பசாமி மறுபடி கோபி போயிடுச்சு.
கோபி.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி உட்கார்றதுக்கு ஒரு நிரந்தரமான இடமும் கூட இல்லை. அப்படித்தானே? எல்லாம் ஏமாந்து போய் நிற்கிறான். அப்படியே இல்லையா? அதனால வந்து வியாபாரமும் பெருசாக என் கண்ணுக்கு தென்படலை. அதே மாதிரி உட்கார்ந்துருக்கிறதுக்கு இடமும் இல்லை. பக்கத்து வீட்டில் போய் தூங்குற நிலைமை ஆகிப்போச்சு. அதனால கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பை நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து உனக்கு உனக்கு கையாகல கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு நான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தேன். நீ வச்சு காப்பாற்றிக்க தெரிஞ்சுதா? ஏன் அப்படி பண்ண? அதைத்தான் சொல்கிறேன். நீ எதாக இருந்தாலும் உன் முடிப்புல வச்சுக்கணும். கொடுத்ததெல்லாம் நான் உனக்கு நான் கொடுத்து நான் ஓரளவுக்கு செழிப்பாக தான் வச்சுருந்தேன். நீ ரெண்டு பேர்த்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஏமாந்து போய் இப்போ நீ தங்கறதுக்கும் கூட இடம் இல்லாமல் இருக்கியே. அதனால் நான் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு நான் உனக்கு உருவாக்கி தரேன். எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ள உனக்கு உட்கார்றதுக்கு இடத்துக்கு கையாகிற இடம் கருப்பசாமி உன் வருமானத்திலேயே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து ஒரு ஓரமாக நான் கருப்பசாமி உனக்கு இடத்த வாங்கி கொடுத்தா போதுமில்ல. வாங்கி கொடுத்து நல்லபடியாக பேரும் வாங்க வச்சு உனக்கு இன்னும் இருந்து தொழில் ஓட்டி அமைச்சு கொடுத்துறேன். இருந்து கேட்டு போயிரு. நான் கருப்பு கூடவே வரணும்.